அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, முக்கூட்டு நாள். அதாவது மூன்று நட்சத்திரங்கள் கூடி வரும் நாள். மூன்று நட்சத்திரங்களுடைய சக்தியை ஒரே நாளில் நம்மளால் பெற முடியும். அதிகாலை பன்னெண்டு மணி மூன்று நிமிடம் வரைக்கும் அஸ்வினி, இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் பரணி, பின்பு கிருத்திகை. இந்த நாளில் வாராகிதை வழிபாடு செய்கிறவங்க இந்த மூன்று தீபத்தை ஏற்றுங்க. மிக எளிமையான ஒரு சூட்சும வழிபாடை தான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா சாயங்காலம் ஆறு டு எட்டுக்குள்ளே ஏற்றுங்க. எப்போனாலும் ஏற்றலாம். முடிஞ்சால் இப்போ நான் சொன்ன இது குறிப்பாக இந்த ரெண்டு நேரத்தில் ஏற்றுங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது சூரிய உதயம் ஆகுது பாருங்கள், அந்த நேரத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில், இந்த நேரங்கள்லாம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் நவ தானியங்கள் பரப்புங்க. மூன்று அகல் விளக்குகளை வைங்க. ஒன்றில் நெய், ஒன்றில் நல்லெண்ணெய், அடுத்தது இன்னொன்றில் தேங்காய் எண்ணெய். இந்த மூன்று விளக்குகளை இந்த மூன்று எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு ஒரு டம்ளர் பாலை பிரசாதமாக வச்சு சூரிய பகவானையும் வாராகி தேவியும் மனதார நினச்சி நல்ல வேலை கிடைக்கணும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் இந்த தீபம் ஏற்றுறது நல்ல வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், உங்கள் பண ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரும். குறிப்பாக இன்னொரு விஷயங்க, மனக்குழப்பங்கள் தீரும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சு பாலை பிரசாதமாக வச்சு முடிஞ்சால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புற்றுள்ள கோவில்கள் இருந்தால் அங்கேயும் போய் பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அது மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, எங்கேயாவது காப்பகத்தில் குழந்தைகள் இருக்கணும், அந்த குழந்தைகளுக்கு ஒரு அரை லிட்டர் அல்லது ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானமானது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தவறாமல் இந்த வழிபாட்டை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும், குங்கும அர்ச்சனை உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்துக்க விரும்பினாலும், உங்கள் வீட்டில் பிறந்தநாள் திருமண நாளப்ப ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.